Trichy Panjappur பகுதியில் ரூபாய் 50 கோடி மதிப்பீட்டில் 33.21 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள 9.6 மெகாவாட் திறன் கொண்ட தரைமட்ட சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையத்தை அமைச்சர் KN Nehru இன்று தொடங்கி வைத்தார். திருச்சி மாநகராட்சியில் குடிநீர் விநியோக பணிகள், புதை வடிகால் பராமரிப்பு பணிகள், தெருவிளக்குகள், அலுவலக கட்டிடங்கள் மற்றும் இதர இனங்களுக்கான குறைந்த மின்னழுத்த மின் இணைப்புகள் மொத்தம் 3433 எண்ணிக்கைகள் உள்ளது. இந்த மின் இணைப்புகளுக்கு ஆண்டு ஒன்றிற்கு சராசரியாக மொத்தம் 196.93 லட்சம் யூனிட்டுகள் பயன்படுத்தப்பட்டு ஆண்டொன்றிற்கு மின் கட்டண தொகை ரூபாய் 14.8 கோடி தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு செலுத்தப்பட்டு வருகிறது. திருச்சி மாநகராட்சியில் குடிநீரேற்று நிலையங்களில் 8 உயர் மின்னழுத்த மின் இணைப்புகள் மற்றும் கழிவுநீர் உந்து நிலையத்தில் 10 உயர் மின்னழுத்த மின் இணைப்புகளை சேர்த்து ஆக மொத்தம் 18 உயர் மின்னழுத்த மின் இணைப்புகள் பயன்பாட்டில் உள்ளது. இம்மின் இணைப்புகளுக்கு ஆண்டொன்றிற்கு சராசரியாக மொத்தம் 295.43 லட்சம் யூனிட்டுகள் பயன்படுத்தப்பட்டு ஆண்டொன்றிற்கு மின்கட்டண தொகை ரூபாய் 21.12 கோடி தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு செலுத்தப்பட்டு வருகிறது. மாநகராட்சியின் மொத்த மின் பயனீட்டு அளவு ஆண்டொன்றிற்கு 492.36 லட்சம் யூனிட்டுகள். மாநகராட்சியின் மொத்த மின் கட்டணம் ஆண்டொன்றிற்கு ரூபாய் 35.20 கோடியாகும். இம்மின் நிலையத்தில் சூரிய ஒளி மின் உற்பத்தி தகடுகள் மொத்தம் 29,328 எண்ணிக்கைகள் பொருத்தப்பட்டுள்ளதில் இதன் மூலம் நாளொன்றிற்கு 43,000 யூனிட் மின்சாரம் வீதம் ஆண்டுக்கு 159.78 லட்சம் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு எடமலைப்பட்டி புத்தூர் துணை மின் நிலையத்துடன் பகிரப்பட உள்ளது. இத்திட்டம் வருவதன் மூலம் மேற்கொண்ட 9 உயர் மின்னழுத்த மின் இணைப்புகளுக்கு செலுத்தப்பட்டு வரும் மின் கட்டண தொகையில் 42% குறைக்கப்பட்டு ஆண்டொன்றிற்கு ரூபாய் 8.94 கோடி மின் கட்டண தொகை சேமிப்பாகும். இதன் மூலம் மாநகராட்சிக்கு ஏற்பட்டு வந்த செலவின தொகை மிக பெரும் அளவில் குறைக்கப்படும். இந்த சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையத்தின் இயக்கம் மற்றும் பராமரிப்பு காலம் 10 ஆண்டுகள் ஆகும். சூரிய ஒளி தகடுகளின் ஆயுட்காலம் 25 ஆண்டுகள் ஆகும். இம்மின் நிலைய கட்டுமான பணி 2021ஆம் ஆண்டு துவக்கப்பட்டு தற்போது முடிவுற்று பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாடு மாநகராட்சியில் இதுவே முதன்மையான சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையமாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். 9.6 மெகாவாட் திறன் கொண்ட தரைமட்ட சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையத்தை இன்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர், சட்டமன்ற உறுப்பினர் தியாகராஜன், மாவட்ட நகர் ஊரமைப்பு குழு உறுப்பினர் வைரமணி, நகர பொறியாளர் சிவபாதம், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.